Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரும் 18ஆம் நாள் ஆடி பெருக்கு என்ன தமிழர்களால் கொண்டாடப்படுற இந்த நாளில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து பெருக்கத்திற்கான ஒரு மங்களகரமான நாளாகும். இந்த நாளில் வந்து புனித நதிகளில் நீராடி நதிகளுக்கு தீபாராதனை காட்டி வழிபடுவது சிறப்பானது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி போன்ற மங்கள பொருட்களை வீட்டில் வாங்கி வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த பொருட்கள் எல்லாமே இந்த ஆடி பெருக்கில் நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் அது பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அதீத நம்பிக்கை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி பெருக்கு அன்னைக்குன்னு ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்குவாங்க. இல்லை அப்படின்னா இடம் வாங்குறவங்க இன்றைக்கி வந்து இடமெல்லாம் வாங்குவாங்க. அப்படி நம்மளால் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு அது ஒத்து வராது, நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு சில மங்கள பொருட்களை நம்மளுடைய வீட்டில் வந்து வாங்கி வைக்கலாம். மஞ்சள் நிற பூ வாங்குங்க, மஞ்சள், ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க, கல் உப்பு, பச்சரிசி, ஊறுகாய் ஆகிய பொருட்களை வந்து வீட்டில் வாங்கி வச்சு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இது ஏன் வந்து நம்ம ஊறுகாயெல்லாம் வாங்கி வைக்கணும்? ஊறுகாய் வந்து குபேரனின் ஆதிக்கம் நிறைந்தது. அதனால் குபேர பெருமான் எப்போதுமே ஒரு செல்வந்தர் தானே. அதனால் அவரை வேண்டி நம்ம வந்து செல்வம் சேரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஊறுகாய் வாங்கி வைக்கிறது. பச்சரிசி, கல்லுப்பு, மஞ்சள் பூ இதில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் இதிலெல்லாம் வந்து லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். எப்போதுமே பொன் பொருள் சேரணும் அப்படின்னா கல்லுப்பு மஞ்சள் வாங்கி வைப்போம் இல்லையா? இந்த ஆடி 18ஆம் பெருக்கு நாளில் கல்லுப்பு மஞ்சள் இதெல்லாமே நம்ம வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே போதும், நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வம் வந்து பெருகும் என்பது அதீத நம்பிக்கை. அதனால் தங்கம் வாங்க முடியலைன்னு யாரும் வந்து கவலைப்படாதீங்க. நம்மளால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி வச்சு நம்ம மனதார இந்த ஆடி 18ஆம் பெருக்கு நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் மாங்கல்யம் வந்து ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த நாளில் திருமாங்கல்யம் மாற்றுறவங்க மாற்றிக்கோங்க. ஏன்னா வந்து ஆடி பெருக்கு அப்படின்னாவே வந்து நம்ம பெருகும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு பெருகி வரும். சுமங்கலி பெண்கள் எப்போதும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி பெருக்கு நாளில் மாங்கல்ய கயிறை நம்ம வந்து மாற்றி கட்டிக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடி பெருக்கு நாளில் ஒரு சில விஷயங்களை சொல்லலாம்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.